எங்கள் மாமா அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் அப்பா அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் அண்ணா அப்யூஸ் பண்ணியிருக்கான், எங்கள் மாமா என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்துருக்காரு, அப்புறம் எங்கள் சித்தப்பா என்கிட்ட தப்பாக நடக்க நல்லவங்க மாதிரி எங்ககிட்ட பேசிட்டு கூட்டின்னு போயிட்டு ஏதோ சான்ஸ் வாங்கி தரேன் ஏதோன்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க. பண்ணிட்டதுக்கப்புறமா நான் என்னை பயந்துட்டு தப்பிச்சு ஓடி இந்த நாடே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு நாட்டுக்கு போயிட்டேன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லி. ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் ஓணம் பெரிய வணக்கம். இன்றைக்கி நான் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல வந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நிறைய பேரோட யூடியூப் சேனல்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்ணுறதுல அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு அவங்க சொல்கிறத விட நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே வந்து அப்லோடே பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து எங்கள் தாத்தா வந்து அப்யூஸ் பண்ணார், எங்கள் மாமா அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் அப்பா அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் அண்ணா அப்யூஸ் பண்ணியிருக்கான், எங்கள் மாமா என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்துருக்காரு, அப்புறம் எங்கள் சித்தப்பா என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்துருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து இப்போ தான் எல்லோரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நிறைய பேர் யூடியூப்போட சேனல்லையுமே வந்து அப்படி தான் வந்து இருந்துச்சு, அப்படி தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆனால் வந்து அந்த ஆஸ் அ பேரண்ட்டாக நாங்கள் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, அச்சச்சோ இந்த மாதிரிலாம் நடக்குது, நம்ம கேர்ள் பேபியே வேணாம், அப்படியே பேபியே முதல்ல வேணாம், அது பேபி பிறந்தா தானே வந்து அது கேர்ளாக இல்லை பாயான்ட்டு தெரியும், அதுக்கு நம்ம பேபியே பெற்றுக்காமலே இருக்கலாமே, அது பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி சீரழிகிறதை விட அது பிறக்காமலே இருந்திருந்தால் அது எங்கேயோ ஒரு இடத்துல நல்லாவே தானே இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கெலாம் வந்து நாங்கள் போயிடுறோம். அது வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சிலருக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும்லாம் நடக்கவே கிடையாது. இதுவே ஒரு ஆம்பளை பையனை எடுத்துக்கோங்க, ஒரு ஆண் குழந்தை எடுத்துக்கோங்க, அந்த குழந்தைக்கு கூட இது நடக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? எடுத்துகிட்டு போயிட்டு அது வந்து செக்ஷுவல் லைஃபாக செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக அது வந்து நடக்கலை. அந்த பாய் பேபிக்கு சொல்கிறேன், அது வந்து அவங்களுக்கு அப்படி நடக்கலை. ஆனால் அவங்கள கடத்தி கூட்டுன்னு போயிட்டு பார்ட்ஸ் திருடுறது, பார்ட்ஸ்லாம் வந்து எடுக்கிறது அப்படி எனக்கு வந்து ஒரு வீடியோ வந்துச்சு வாட்ஸ்அப்பில், ஒரு ஷேர் பண்ண ஒரு வீடியோ வந்தது. அந்த வீடியோவில் என்னென்னா, அப்படியே உயிரோடவே இருக்க அந்த குழந்தை, அந்த குழந்தையோடைய மொத்த பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே அதை சிறுக சிறுக சாவடித்து கொன்றானுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த பாய் பேபியும் தான் வந்து இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிக்குது. இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி கொலை நடந்துச்சு அப்படின்றதுக்காக மட்டும் இவ்வளோ பேர் வந்து சொல்கிறோம்ல, இதுவே தான் இந்த ஆண் குழந்தைகளுக்குமே வந்து நடக்குதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஆஸ் அ பேரண்ட் எனக்குமே 2 ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க. நானுமே டெய்லியுமே யோசிப்பேன், ஐயோ இப்படி போயிடுச்சுன்னா அந்த குழந்தை யாராச்சும் தூக்கின்னு போயிடுவாங்களோ, அதுக்கே ஒன்றும் தெரியாத மண்ணுங்க. ஏன்னா ஒரு 5 வயசு குழந்தை வரையும் வந்து யார் எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி, உனக்கு சாக்லேட் வேணுமா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அப்படியே கூட்டின்னு போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் விவரம் தெரியாது. அப்படியே விவரம் தெரிஞ்சாலும் அது புரியாது அந்த குழந்தைங்களுக்கு. அது ரெண்டு பேருக்குமே தான் வந்து நடக்குது. எனக்குலாம் அப்படி தோணும், ஐயோ நம்ம குழந்தைய இப்படி திரும்பி பார்க்கறதுல இப்படி இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? எத்தனை இடத்துல போயிட்டு நம்ம கவர்மெண்ட்டில் என்ன தான் போய் சொன்னாலும் எங்கே கேட்குறாங்க? எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏதாச்சும் கேட்டாலும் அந்த டைமுக்கு ஸ்டெப் எடுத்துகிட்டு அப்படியே விட்டுடுறாங்க. அப்படின்றத மட்டும்தான் வந்து எனக்கு இப்போலாம் தோணிக்கிட்டே இருக்கு. அதனால் ரொம்ப குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்றது தான் வந்து என் மைண்ட் செட்டில் அப்படியே வந்துடுச்சு. இது வந்து எதுக்கு இந்த பாய்ஸ்க்கு மட்டும் இந்த செக்ஷுவல் லைஃப் இல்லைன்னுலாம் சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம Bigg Boss 6 season, Bigg Boss season 6ல் ஒரு கன்ஸ்டன்டன்ட் அவர் சொல்லியிருப்பார். அவர் பேர் வந்து பிராவோ. அவர் சொல்லியிருப்பார். அவர் வந்து ஏதோ ஒரு டாஸ்கில் வந்து சொல்லியிருப்பார், எனக்கும் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கு, அதனால் நான் வந்து ஊரை விட்டு நாடு விட்டு நாடு அப்படி ஊரை விட்டு நாடு விட்டு நாடு வந்து வேறு போயிட்டேன். இதனால தான் எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு லைஃப் வந்து என்னையும் இந்த மாதிரி கடத்தி கூட்டுன்னு போயிட்டு கடத்தலை அவர் பின்தொடர்ந்து வந்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. எனக்கு அந்த ஸ்டோரி சரியாக தெரியல. ஆனால் அவர் சொன்ன அந்த பாயிண்ட் இதுதான். நானும் வந்து என்னை ஒரு இடத்துக்கு கூட்டுன்னு போயிட்டு நல்லவங்க மாதிரி எங்ககிட்ட பேசிட்டு கூட்டுன்னு போயிட்டு ஏதோ சான்ஸ் வாங்கி தரேன் ஏதோன்னு சொல்லி கூட்டுன்னு போயிட்டு என்னை இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க. பண்ணிட்டதுக்கப்புறமா நான் என்னை பயந்துட்டு தப்பிச்சு ஓடி இந்த நாடே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு நாட்டுக்கு போயிட்டேன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருப்பார். அந்த டாஸ்கோட அந்த இதுவில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து ஒரு கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாய்ஸ்க்கும் தான் நடக்குது. ஆனால் இது வந்து ஆஸ் அ பேரண்ட்டாக நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்குமே வந்து ஆம்பளை பசங்க இருக்கிறாங்கன்றதுனால மட்டும்தான். அண்டு வந்து இதை வந்து நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ இருந்த இந்த சிறுமி கொலையினால் எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுவே ஒரு பசங்களுக்கு நடந்தால் இது இந்த அளவுக்கு இவ்வளோ பப்ளிஷ் ஆகிருக்குமான்ட்டு எனக்கு தெரியல. நானும் ஒரு கேர்ள் தான். ஆனால் ஒரு கேர்ளுக்கு நடக்கிறது எவ்வளோ இதுன்ட்டு எனக்கு தெரியும். அவங்களோட பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. எத்தனை வயசு, 9 வயசு, அவ்வளோ வயசு வரையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கும். அது எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதஞ்சிருச்சுல்ல. ஸோ அதை தான் வந்து சொல்ல வந்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதுவே வந்து ரெண்டு பேருக்குமே இது வந்து நடக்குது தான் நடக்குது. பேரண்ட் தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு கவர்மெண்ட் சொன்னாலும் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கணுன்றது தான் வந்து எங்களோட வேண்டுகோள். பேரண்ட்ஸோட வேண்டுகோள் வந்து அதுதான். நிறைய இடத்துல சேஃப்டியை வந்து வைக்கணும். நிறைய இடத்துல வந்து சேஃப்டிகளுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். குழந்தைங்களுக்கு இந்த டைம்லேயே இந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னா அவங்களுடைய பின்னாடியே எதுவுமே இருக்காது. அப்புறமா நம்ம திரும்பி பார்க்கும் போது உண்மையிலேயே சொல்லணும்னா நாம் இருப்போம், நம்ம செத்ததுக்கு அப்புறமா யாருமே இல்லாமல் போயிடுவாங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். பாய்.